மதுவுக்கு எதிராக எல்லோரும் இணைய வேண்டும் எல்லோரும் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும் அப்போதுதான் அரசுகள் காதல விழும் என்பதை கோரிக்கையாக வைத்துக் தமிழகத்தை வடநாடுகளைப் போல ஒரு அரசியல் சூழ்ச்சியை செய்து தாங்கள் எப்படியாவது ஆட்சி கட்டியில் அமர வேண்டும் என்பது அவருடைய எண்ணம் அவருடைய நோக்கம் அரசியல் வல்லுநர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க அதற்கு ஒரு பிடியாக இன்று அதிமுகவையும் அவர்கள் என்ன செய்கிறாங்க தங்களுடைய கைக்குள்ளே போட்டுக்கிட்டு பகடைக்காய்களை நகர்த்தி வருகிறாங்க ஆனால் என்ன ஒரு சிக்கல்னு சொன்னால் தமிழக மக்கள் தெளிவான மனநிலை கொண்டவர்கள் அவர்கள் ஆட்சியில் யாரை அமர்த்த வேண்டும் மதவாதத்துக்கு எப்போது எதிராக இருக்க வேண்டும் தன்னுடைய நம்பிக்கைனா என்ன நம்பிக்கையை வைத்து மற்றவர்களை கலவரம் செய்வதுனா என்ன என்பதையெல்லாம் தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க மோடி கடந்த தேர்தலில் கூட எல்லா மாநிலத்துக்கும் போன முன்பாக இங்கேருந்து தான் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சார் இங்கே தான் பல முறை வந்தார் அந்த பாராளுமன்ற தேர்தலில் ஆனால் ஒரு தொகுதி கூட அவர்களால் வெளியில் முடியலை அப்போ தமிழகம் மக்களை பொறுத்தவரைக்கும் தெளிவாக இருக்கிறாங்க தலைவர்கள் திரும்ப திரும்ப வருங்க பலகீனமாக இருக்கிறதுக்கு தான் திரும்ப திரும்ப வருவாங்க தமிழகம் என்பது மதவாதத்துக்கு எதிரானது சமூக நல்லிணத்துக்கு ஆதரவானது இங்கே பல்வேறு தரப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க பல்வேறு தரப்பட்ட நம்பிக்கைகள் இருக்கிறது அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு ஆனால் அண்ணன் தம்பிகளாக பழகு பழகுவதில் காமச்சாராக பழகுவதில் எல்லோரும் தெளிவான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க அது காரணம் இங்கே இருக்கக்கூடிய கல்வி அறிவு இந்த மக்களை அவர்கள் ஒருபோதும் மடையர்களாக்க முடியாது எத்தனை அமித்ஷாக்கள் எத்தனை முறை படையெடுத்தாலும் தமிழகம் ஒருபோதும் மதவாத மாநிலமாக மாறாது என்பதை தமிழ்நாடு நேரடியாக அரசியல் கருத்து சொல்லக்கூடாது முடிவெடுத்திருக்கிறோம் இருந்தாலும் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய ஒரு கோரிக்கை இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய மனநிலையை நாங்கள் பிரதிபலிப்போம் அதை நாங்கள் எப்படி மக்கள்கிட்ட எதிர்பார்க்குறவங்க சொன்னால் அவங்க எப்படி பேசுகிறாங்கன்னு சொன்னால் தமிழகத்தை பொறுத்த மட்டும் இல்லை இப்போது பழைய மாதிரி ஒரு நிலை இல்லை முன்னெல்லாம் அஇஅதிமுக திமுக என்ற இரண்டு சக்திகள் இருந்தது இரண்டு வரும் மதவாதத்துக்கு எதிராக இருந்தாங்க மதவாதத்தை அனுமதிக்காமல் இருந்தாங்க ஆனால் தற்போதைய இந்த தேர்தல் என்பது பாஜக உள்ளே சேர்ந்ததினால தமிழக மக்களுடைய மனநிலை என்பது பாஜக அதிமுகவே ஆட்சி அமைத்தாலும் அமித்ஷா கூட்டணி ஆட்சியாக தான் இருக்கும் அப்ப அமைந்தால் அவர்கள் எப்படி மதவாத கருத்துக்களை திணிப்பார்கள் மதவாதத்தை கொண்டு வருவார்கள் என்பதெல்லாம் வடநாடுகளில் பரவலாக பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்ப தமிழக மக்களும் சரி இஸ்லாமிய சமுதாயமும் சரி எந்த ஆட்சி அமைந்தாலும் சரி பாஜக இல்லாத ஒரு அணிதான் ஆட்சிக்கு வர வேண்டும் அது எந்த அணி என்பதை அவர்கள் தெளிவாக முடிவெடுத்து வைத்திருப்பாங்க வாக்களிப்பாங்க விஜயினுடைய அந்த பேச்சை நான் குறை சொல்லவில்லை விஜய் பேசுகிறாரு சீமான் பேசுகிறாரு எல்லாரும் பேசுகிறாங்க ஆனால் அதனுடைய விளைவுகளைத்தான் சமுதாயம் சிந்திக்கிறது இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் வாக்குப்பிரிவு ஏற்பட்டால் யார் வந்து விடுவார் என்ற அச்சம்தான் தான் இன்றைக்கு சிறுபான்மை மக்கள் மத்தியில் இருக்குது யார் வரணும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறாங்க விஜய் சிறுபான்மை மக்களுக்காக குரல் கொடுப்பதை நாங்கள் ஒருபோதும் குறை சொல்ல மாட்டோம் அதே நேரத்தில் அரசியல் சூழல் வாக்களிப்பது என்ற நிலை வேறு அதை அந்த மக்கள் அந்த நேரத்துக்கு முடிவு சொல்றோம் அது சொல்லப்படக்கூடிய சூழ்ச்சிகளை வைத்து ஒரு அதை பேசுவது சமூகத்தின் சார்பாக பேசுவது நமக்கு ஏற்படுவதல்ல ஆனால் பொதுவாக கருத்து பிஜேபியோட பிடிமே சிறுபான்மை மக்களுடைய ஓட்ட பிரிக்கிறதாக பொதுவான அரசியல் நோக்கல் சொல்றாங்க அந்த கருத்தை ஒரு சமூகத்தின் சார்பாக நாம் அப்படி பிரதிபலிப்பதில் இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும் இல்லை நாம் நடத்தக்கூடிய மாநாடுகளில் பொதுவாக அரசியல் சாயம் இருக்காது சமூக நலன் பொது நலன் மட்டும்தான் இருக்கும் அந்த அடிப்படையில் தான் அந்த மாநாட்டை நடத்துகின்றோம் அரசியல் தலைவர்களையோ கட்சித் தலைவர்களையோ அழைத்தால் அது வேறு மாதிரி ஒரு சித்தா நிலை ஏற்படும் போக எந்த மதுவுக்கு எதிராக நாம் குரல் கொடுக்குறோமோ அந்த முதலமைச்சரையே வச்சுக்கிட்டு அதை சரி செய்வோம்னு சொல்வது கேலி குத்தாக மாறிவிடும் அப்போ அது போன்ற நிலை இல்லாமல் தான் நம்ம குரல் கொடுக்க அது அவசியம் யாருக்கு கண்டிப்பாக அனுப்புவோம் மாநாட்டு தீர்மானங்கள் ஒவ்வொரு அனுப்பப்படுகிறது இந்த மாநாட்டு தீர்மானம் அனுப்பப்படும் தீர்மானங்கள் அனுப்பப்படுவது மட்டுமல்ல நேரடியாகவும் சென்று பல நேரம் பேசியிருக்கிறோம் இன்னும் நாங்கள் பேசுவோம் மதுவுக்கு எதிராக எந்த அரசு வந்தாலும் அதை நாங்கள் சந்திக்க தயாராக